வணக்கம். இதோ ஒருவரின் கதை. அல்பேனியாவில் உதித்த அன்பின் சிகரம். 1910 ஆகஸ்ட் 26 ஆக்னஸ் கோன்சா வஜனாக்கா என்ற பெயரில் அகிலத்தை எட்டி பார்த்தவர். நாவில் தவழ்வதெல்லாம் இன்சொல் மட்டுமே. அன்பிற்கு உண்டோ அடைக்கும் தாள் என்ற கேள்விக்கு பதிலானவர். அரவணைக்க தந்தை இல்லை 8 வயதில். ஆனால் என்னவோ என்னமோ தன்னை பற்றி இல்லை. சமூக சேவையில் ஈடுபட துடிக்கிறது இதயம் 12 வயதில். ஏழை குழந்தைகளுக்காக தன் கைகளை ஏந்தி மக்கள் மனதில் அமர்ந்தவர். சட்டம் இடம் கொடுக்க மறுத்த போதிலும் 1928 ரோட்ஃபர்ஹாம் என்ற அமைப்பில் இணைந்து தனது கனவை, ஆசையை அடைய துடிக்கிறார், உழைக்கிறார். மேற்கு வங்காளம் கத்தோலிக்க திருச்சபை முறைப்படி பெயர் மாற்றம் செய்யப்பட வேண்டும். சிந்தனை அலைகள் ஓய்ந்த பாடில்லை. ஏழை குழந்தைகளும் நோயாளிகளும் தான் கண் முன்னே. அன்னை தெரசா என்று தன் பெயரை மாற்றுகிறார். ஆம், இந்த ஒளி நட்சத்திரம்தான் அன்னை தெரசா. டார்ஜிலிங்கில் உள்ள இல்ல பள்ளியில் ஆசிரியையாய் அடியெடுத்து வைத்து கல்வி சேவையை தொடங்கினார். உழைக்கத் தொடங்கினார். ஓடினார், ஓடினார், குழந்தைகளுக்காகவே ஓடினார். தாய்நாடு இந்தியா என்று எண்ணிய கருணை தாயை கொல்கத்தா வா வா என்று அழைத்தது மீண்டும். ஆசிரியர் முதல் பள்ளி முதல்வர் என 17 ஆண்டு கல்வி பணி முடிவுக்கு வரும் நேரம் இது. 1942 இரண்டாம் உலகப் போரால் நடுங்கியது இந்த உலகம். விடுதலை போராட்டம் வேறு மறுபக்கம். பஞ்சம் என்ற பகைவன் உலகை ஆட்டினான். கல்வி பணியை கலைந்து துடி துடிக்கும் நோயாளிகளுக்கும் குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் அடைக்கலமாய் ஆறுதலாய் அன்னை தெரசா. இவரின் சொத்து என்ன தெரியுமா? 5 ரூபாய் பணமும் 3 நீல நிற சேலையும் தான். பயிற்சி பெற்றார் பாட்னாவில் மருத்துவத்தில். மக்களின் தேவை பள்ளி என குடிசை பகுதியிலே கொல்கத்தாவிலே கண்டறிந்தார். அறிவொளி ஏற்றினார். 1955 சிசுபவன் என்ற அமைப்பை தொடங்கி ஆதரவற்றோருக்கு அடைக்கலம் கொடுத்து தொழுநோய், காசநோய், HIV பாதிக்கப்பட்டோர்க்கு தானே முன்வந்து உதவினார். பாராட்டுகளும் விமர்சனங்களும் குவிந்தன. விமர்சனங்களை தன் அமைதியால் நேர்மையால் வென்றவர். அமைதியின் அடையாளம், அன்பின் சிகரம், பொறுமையின் உச்சம், பொறுப்பினில் கலங்கரை விளக்கு. மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்த அந்த அன்னை தெரசா எனும் தேவதை அன்பின் அடையாளத்தை உலகிற்கு காட்டி 1997 செப்டம்பர் 5 மண்ணை விட்டும் மக்களை விட்டும் பிரிந்து சென்றார். ஆம், அன்னை தெரசா அன்பின் அடையாளம். நன்றி.